நம்ம உடுமலைப்பேட்டை திருப்பதி கோயில் பக்கத்தில் ஒரு சூப்பரான தெற்கு வாசல் வீடு ஒன்று பார்க்கலாம் வந்திருக்கேன். இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா 7.5 சென்ட்டுங்க. ஏனுங்க இதுதானுங்க உடுமலைப்பேட்டை திருப்பதி கோயில். நல்லா ஃபேமஸான கோயிலுங்க. புதுசாக கட்டுறது ஃபேமஸ் ஆகி போச்சு. இந்த கோயிலுக்கு பக்கத்தில் தானுங்க ஒரு 7.5 சென்ட்டில் ஒரு தெற்கு வாசல் வீடு ஒன்று சேல்ஸ்க்கு வந்துருக்குங்க. அந்த வீட்டை இப்போ நான் பார்க்க போகிறோம். இதுதான் கோயில் அப்படின்னா இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நேராக பாருங்க மெயின் ரோடு. இந்த மெயின் ரோடு கொஞ்சம் தூரம் லெஃப்ட் போகணும். வாங்க வீட்டை பார்த்துடலாம். நல்ல ஒரு அருமையான ஒரு ஏரியாவில் வீடு பார்க்க போகிறீங்க. முன்னாடி என்ட்ரன்ஸில் கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. 2 காரே வந்தாலும் நிறுத்துற அளவுக்கு இடம் இருக்குதுங்க. சுற்றியுமே காம்பவுண்டும் கொடுத்துட்டாங்க. நல்ல ஒரு கேட்டும் வச்சுட்டாங்க. அக்னி மூலையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மீட்டர் பெட்டி வச்சுருக்காங்க. அதுவும் வாசுப்படி தான் இருக்குது. வடகிழக்கு மூலையில் வந்து படிக்கட்டு வச்சுருக்காங்க. அப்படியே மேலே போய்க்கலாம். 300 அடியில் வந்து தனியாக ஒரு போர் போட்டிருக்காங்க. போர் நல்ல தண்ணி. இந்த தண்ணி வந்து யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஜல மூலையில் வந்து தண்ணி தொட்டி கட்டியிருக்காங்க. அதுவும் வாஸ்துப்படி தான் இருக்குது. வீட்டுக்கு கிழக்காலே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஸ்பேசிஸாக விட்டு கட்டியிருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்குள்ளே டேரெக்டாக போய் உள்ளே எல்லாமே பார்த்துடலாம் வாங்க. உள்ளுக்குள்ளே வந்துங்க ஒரு மிகப்பெரிய சைஸ் கால் கொடுத்துருக்காங்க. நல்லா ஃப்ரீயாக இருக்குது அப்படியே வந்துட்டு. இது வந்து ஒரு மாடர்ன் கிச்சன் ரூமுங்க. நல்லா வுட் ஒர்க் எல்லாமே பண்ணி வச்சிட்டாங்க. பின்னாடியே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வுட் ஒர்க் பண்ணியிருக்காங்க, பார்த்துக்கோங்க. அப்படியே ஒட்டின மாதிரியே வந்து டைனிங் ரூம் இது வந்துட்டு. இதுக்கு வந்து பக்கத்தில் வந்து பைப்பும் வச்சிட்டாங்க பாருங்க, சிங்க் மாதிரி. ஹாலுக்கு வந்து இன்டீரியர் டிசைன் பார்த்துக்கோங்க. இது வந்து ஒரு ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த வீட்டில் செஞ்ச ஜன்னல் கதவு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா தேக்கு மரத்தால் செஞ்சதுங்க, குவாலிட்டியானது. ஸோ இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பர்சனலாக எனக்கு பிடிச்ச விஷயம் சொல்கிறேன். ஹாலிருந்து டேரெக்டாக வந்து ஒரு பில்லர் மாதிரி வச்சுருக்கேன் பார்த்தீங்க. இது வந்து ஒரு ட்ரெடிஷ்னல் லுக் கொடுக்குது. நம்ம பழைய வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா இப்படி உள்ளேருந்து வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த வீடு வந்து நல்லா விலாசமாகவே இருக்குது. நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னா ரூம் சைஸ் சின்னதாக கொடுத்துருப்பாங்க. அது வந்து இருட்டறிஞ்ச மாதிரி இருக்கும். பட் இந்த வீட்டுக்குள்ளே வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த மாதிரி இருக்கவே இருக்காது. ஸோ இந்த பில்லர் வந்து ஒரு ஓல்டு ஸ்டைலில் கொடுக்குது உங்களுக்கு வந்து. இப்போ பெட்ரூம், மொதல் பெட்ரூம் நம்ம பார்க்க போகிறோம். அப்படியே வாங்க உள்ள போகலாம். இது வந்து நீங்கள் பார்த்துட்டு வந்து மொதல் பெட்ரூமுங்க. இது வந்து வுட் ஒர்க் எல்லாமே பண்ணி வச்சிட்டாங்க. அப்படியே பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அட்டாச் பாத்ரூமும் கொடுத்துட்டாங்க. பாத்ரூமுக்கு போட்ட டோர் எல்லாமே வந்து வுட்டில் தான் கொடுத்துருக்காங்க. உள்ளுக்குள்ளே பார்த்துங்க எல்லாமே நல்லா பண்ணி வச்சுருக்காங்க. மொதல் பெட்ரூம் வந்தோடனே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சாமி ரூமு, அப்படியே வந்து ரெண்டாவது பெட்ரூமு. ஸோ இந்த பெட்ரூமுக்கும் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே வந்து ஒரு அட்டாச் பாத்ரூமும் கொடுத்துட்டாங்க. சாமி ரூமோட செட்டப் பார்த்துக்கோங்க, சூப்பராக இருக்குது. இதுக்கும் வந்து வுட் ஒர்க்கெல்லாம் பண்ணி வச்சு சும்மா இதுவும் வாஸ்துப்படி எந்த இடத்துல வைக்கணுமோ கரெக்டாக வச்சுருக்காங்க. வீட்டுக்கு வடக்கே வந்து நல்ல இடம் விட்ருக்காங்க. இங்கே வந்து ஒரு பூச்செடி, செம்பருத்தி செடி வச்சுருக்காங்க. அப்படியே பக்கத்தில் வந்து சிங்க்கும் வச்சுருக்காங்க. வெளியில் ஏனவானங்கள் ஒரு அளவுக்கு. வாயு மூலையில் வாஸ்துப்படி அவுட்ரு பாத்ரூம் இருக்குதுங்க. பக்கத்துலேயே வந்து துவைக்கிறகள், அதுக்கு ஒரு பைப் கனெக்ஷன் கொடுத்துட்டாங்க. ஸோ மேலே ஒரு படிக்கட்டு. ஸோ அந்த படிக்கட்டில் மேலே போய் பார்த்துடலாம் வாங்க. உடுமலைப்பேட்டை பஸ் ஸ்டாண்டு தெற்க வந்தீங்கன்னா ஒரு 6 கிலோமீட்டருங்க. இது வந்து உடுமலைப்பேட்டை வந்து மூணாறு போகிற மெயின் ரோட்லேருந்து பக்கத்தில் தாங்க இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. ஸோ இந்த வீட்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்கூலு, ரெசார்ட்டு, ரெஸ்டாரண்ட்டு எல்லாமே பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ஒரு இடம். கன்னி மூலையில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி டேங்க் கொடுத்துட்டாங்க. அப்படியே வடகோட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க, சோலார் வாட்டர் ஹீட்டர்.
மேலேயும் வந்து ஒரு 50 பேர் தூங்குற அளவுக்கு வந்து இடம் வசதி நல்லா இருக்கு பாருங்க. சும்மா அப்படியே காற்றுல சும்மா விசு விசுன்னு அடிக்கும். ஏன்னா சுற்றியுமே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நல்ல ஒரு இயற்கையான ஒரு ஏரியா. பக்கத்துலேயே இது வந்து குளம் தானுங்க. அதனால் அந்த குளத்தோட சில்னஸ் எப்போவுமே இந்த ஏரியாவில் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இந்த மெயின் ரூட்ல எல்லாமே வந்து ஒரு சென்ட் வந்து 12 லட்ச ரூபாய்க்கு முடிஞ்சிருக்குங்க. ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்ட் மினிமம் வந்து 10 லட்சம். ஒரு 7.5 சென்ட் இடத்துக்கு கணக்கு போட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 75 லேக்ஸ் பக்கம் வந்துடுதுங்க. வீட்டுக்கு முன்னாடியே மரம் செடி கொடி எல்லாம் வச்சு சும்மா அழகாக பராமரிச்சுட்டு வராங்க. ஸோ யாராவது ப்ரைமான லொக்கேஷனில் ஒரு நல்ல தெற்கு வாசல் வீடு ஏதாவது எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா தாராளமாக இந்த வீட்டை வந்து நீங்கள் வாங்கிக்கலாங்க. மோஸ்ட் ஆஃப் the பீப்புளுக்கு வந்து ஒரு டவுட் இருக்கும், ஏன் இந்த வீட்டை விற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீட்டை விற்கிறதுக்கான காரணம் என்ன சொல்லிடுறேன். இவங்களுக்கு வந்து ஏற்கனவே வந்து உடுமலைப்பேட்டைக்கு வடக்கு பெரிய வெட்டின்னு சொல்லிட்டு ஒரு ஏரியாவில் தோட்டம் இருக்குங்க. இங்கிருந்து அங்கே போயிட்டு வர ரொம்ப தூரம் அப்படிங்கிறனால இந்த வீட்டை கொடுக்குறாங்க. மற்றபடி வேறு ஒன்றும் காரணம் கிடையாது. மற்றபடி எல்லாமே வந்து ஏரியாவும் சூப்பரு, வீடும் சூப்பரு. பிடிச்சிருந்தா வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் என் ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, வீட்டை காமிக்கிறேன். பிடிச்சிருந்தா முடிச்சிடலாம். Thank you so மச்ங்க.